தொகுப்பு நிறுவனர்கள் அனைவருக்கும் மற்றும் இந்த ஜூம் கூட்டத்தின் ஹோஸ்ட் திருவாளர் ரவிச்சந்திரன் துரைசாமி அவர்களுக்கும் மற்றும் பங்கு கொள்ளும் சாஸ்திரியார்கள், மேலும் பாடசாலை குழந்தைகள் மற்றும் பார்வையாளர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். என்னுடைய பேர் தான் பத்மராஜ் ராமசாமி. நீங்கள் குழந்தைகள்லாம் அடிக்கடி பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் என்னுடைய ஊர் மன்னார்குடி. ஆனால் இப்போ நான் சென்னையில் தான் வசித்து கொண்டிருக்கிறேன். உங்களை மாதிரி எனக்கும் கொஞ்சம் பெரிய பசங்களாக போயிட்டானுங்க பேரன்லாம். ரொம்ப சின்ன பசங்க கிடையாது, ப்ளஸ் டூ நைன்த்து அப்படி போயிட்டானுங்க. அவங்கெல்லாம் நான் சொல்கிறதெல்லாம் கேட்குறதில்ல. நீங்களாம் கேட்பீங்கங்கிற ஒரு நம்பிக்கையில் உங்களுக்கு சில ஒரு கதையை சொல்லலான்னு வந்திருக்கிறேன். ஓகே, கேட்குறீங்களா? நான் சொல்கிற கதை வந்து நான் சொல்கிற கதை வந்து சில தலைமுறைகளாக வழங்கப்பட்டும் வரக்கூடிய ஒரு பழைய ஸ்டோரி தான்.
ஆ சொல்லுங்க.
புதுசு இல்லை, ரொம்ப பழைய காலத்து ஸ்டோரி. எல்லாருமே கேட்டிருக்கலாம். எங்கள் காலத்துலேயும் நாங்களும் கேட்டோம் சின்ன பிள்ளையில. அந்த கதையை மறுபடியும் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். அது உங்களுக்கு இந்த காலத்துக்கு கண்டிப்பாக பயன்படும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட. முயல் ஆமை அப்படின்னு கேட்டிருக்கலாம் நீங்கள். முயல் ஆமை கதையை எல்லாருமே கேட்டிருக்கலாம். அது சின்ன பிள்ளையிலேருந்து நீங்கள் கேட்டிருக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கும் வந்திருக்கும். உங்கள் காலத்துலேயும் வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முலையும் முயலும் ஆமையும் போட்டி போட்டதாக ஒரு காட்டிலே நடந்த ஒரு நிகழ்வாக நமக்கு எல்லாமே சொல்லப்படுகிறது. முயலும் ஆமையும் எப்படி போட்டுச்சுன்னா, அங்கே இருக்கக்கூடிய மிருகங்கள்லாம் ஏதாவது விளையாடும்ல, அந்த மாதிரி இந்த முயலுக்கும் ஆமைக்கும் ஒரு நாளைக்கு போட்டி வைக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி, அதுக்கு நம்ம இந்த ஓடுகளம்லாம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி காட்டெல்லாம் என்ன ஒரு ஈஸியாக போகக்கூடிய ஒரு பாதையை அமைச்சு, நம்ம இந்த கிரீஸ் எல்லாம் போடுவோம்ல ஸ்டார்டிங் பாயிண்டில், அது மாதிரிலாம் போட்டு எண்டிங் பாயிண்டில் ஒரு கோடு இருக்கும், அந்த மாதிரி அந்த பார்டர் லைன்லாம் போட்டு ஸ்டார்ட் பண்ணிச்சிங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கதை அது. அந்த கதையில் முயலும் ஆமையும் ரெண்டும் ரெடியாக நிற்கும்ல, ஒன் டூ த்ரீ சொல்கிற மாதிரி அன்னியமாட் கெட் செட் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ரெடியாக இருக்குது. அதில் ஒரு கொடி அசைத்தது ஒரு மிருகம். உடனே அது ரெண்டும் ஓட ஆரம்பிச்சுது. முயல் முயலுக்கு ஸ்டார்டிங் ஆரம்பத்திலே தெரியும் ஆமை எவ்வளோ வேகமாக போகும், எவ்வளவு வேகமாக போகும், நம்மளோட கண்டிப்பாக மெதுவாக தான் போகும் அப்படிங்கிற ஒரு அலட்சியம் அதுகிட்ட ஆரம்பத்திலேயே இருந்தது. அதனால் வேகமாக ஓடி போய் திரும்பி பார்த்தது, ஆமை எங்கே இருக்குன்னே தெரியல, அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போயிடுச்சு அது. போனோன்னே சரி சரி நம்ம ஏன் தேவையில்லாமல் அவசர அவசரமாக ஓடி போய் முன்னாடி நின்றுக்கிட்டு அது மெதுவாக வரட்டும், அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் நேரம் உட்காந்துருப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு ஓரமாக உட்காந்தது. ஒரு மரத்தடியில் உட்காந்தோன்னே என்னமோ தெரில, நல்லா காற்று அடிச்சோன்னே தூங்கிடுச்சு அது. தூங்கினோடனே இந்த ஆமை வந்தது, இது இப்போ தூங்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அது பாட்டுக்கு நிற்காம நேராக போய் அந்த எல்லைக்கோட்டை தொட்டு விட்டது. அதனால் அந்த ஆமை வின் பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லிப்போம். நான் ஆமை முயல்னு சொன்னால் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள்லாம் இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறீங்கல்ல, அதனால் ஒருவேளை நான் வந்து ஹேர் அண்ட் Tortoise அப்படின்னு சொல்லணும்னா புரிஞ்சுப்பீங்க நினைக்கிறேன். அப்ப அந்த ஹேர் அண்ட் Tortoise ஸ்டோரியில் இந்த ஹேர் அப்படிங்கிறது என்ன பண்ணுச்சு, வேகமாக ஓடும்போது ஒரு இடத்துல உட்காந்துருச்சு. அது ரெண்டும் பாஸ் பண்ணி ஆமை போய் ஜெயித்து விட்டதாக நாம் பல ஆண்டுகளாக சொல்லி கொண்டு வருகின்ற ஒரு கதை. என்ன அதுலேருந்து நாம் தெரிஞ்சுக்கிறோம்னா, நாம் எப்பயுமே நம்ம ஓவர் கான்ஃபிடென்ட்டாக நம்ம வந்து ஜெயிச்சிருவோம் அப்படின்னு ஒரு அலட்சியத்தோடு இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் முக்கியமான செய்தி. அதில் உங்கள் குழந்தைங்கள்லாம் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். உங்கள் நல்லா படிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம கடைசி நேரத்தில் படிச்சுக்கலாம்ப்பா, அந்த நேரத்தில் பரீட்சை எழுதுனா நமக்கு என்ன லாஸ்ட் இயர் காலாண்டுலேயே நிறைய மார்க் வாங்கியிருக்கோம், அரையாண்டுலேயும் மார்க் வாங்கியிருக்கோம், நம்ம லாஸ்ட்டில் நம்ம என்ன பெருசாக படிச்சுக்கிட்டு அப்படின்னு அந்த எக்ஸாம் அன்னைக்கு முத நாள் மட்டும் படிச்சுட்டு போனால் போதும் அப்படின்னு நீங்கள்லாம் நினைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு ஸ்டோரி தான். நீங்கள்லாம் கன்சிஸ்டண்ட்டாக படித்து கொண்டே இருக்க வேண்டும், அதாவது இது இடைவிடாமல் படித்து கொண்டு இருக்க வேண்டும். அதே மாதிரி ஓட்டப்பந்தயத்தில் ஓடினாலும் எங்கேயாவது ஒரு இடத்துல போய் உட்காந்துட்டா என்ன ஆகும், ஓட்டப்பந்தயத்தில் தோத்து தான் போகணும். அந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து படித்து கொண்டிருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக ஒரு காலத்தில் சொல்லப்பட்டது தான். அப்படி நீங்கள் நம்ம ரொம்ப படிப்பு நமக்கு வரும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு என்ன இருக்குது, தலைக்கணம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் நீ வேகமாகவோ மெதுவாகவோ நீ என்ன படிக்கிறியோ நிதானமாக கன்சிஸ்டண்ட்டாக நீங்கள் படித்து கொண்டிருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு தான் எங்கள் காலத்தில் எங்களுக்கு தமிழில் சொன்னாங்க. இப்போ நீங்கள் அதை இங்கிலீஷில் படிச்சிருக்கலாம், தமிழ்லையும் தெரிந்து கொண்டிருக்கலாம். இதுதான் சாதாரணமாக எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு முயலாமை, ஹேர் அண்டு Tortoise அப்படின்னு. இந்த ஹேர் அண்டு டார்டாய்ஸ்னால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் நீங்கள் படம்லாம் பார்த்துருப்பீங்க. ஏன்னா நீங்கள் இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறதுனால டார்டாய்ஸ்னு ஒன்று இருக்குது, டர்ட்டில்னு வேணா ஒன்று இருக்குது இல்லையா, தெரியுமா உங்களுக்கெல்லாம்? Tortoise ஆமையில் ரெண்டு வகை இருக்கிறது. ஒன்று நிலத்தில் வாழக்கூடியது இருக்குது, இன்னொன்று நீரில் வாழக்கூடியதும் இருக்குது. அந்த நீரில் வாழக்கூடியதுக்கு பேர் டர்ட்டில், நிலத்தில் வாழ்றதுல அதுக்கு பேர் Tortoise. அது கொஞ்சம் பெருசாக இருக்கும். இந்த நீரில் வாழக்கூடிய டர்ட்டில் அப்படிங்கிறது அந்த தண்ணியிலே தான் கடல் ஆமை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கடல் ஆமையை வச்சு தான் எந்தெந்த நாட்டுக்கு நம்ம போகலான்னு ஒரு அதோட நீரோட்டம் பார்த்து அதிலேயே போய் தான் ஒவ்வொரு நாடாக கண்டுபிடித்ததாக வரலாறு இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் தமிழர்கள் நம்ம சுற்றி இருக்கக்கூடிய நாடுகளை எல்லாம் எப்படி கடல் வாணிகம் செய்யறதுக்கு கண்டுபிடிச்சாங்கன்னா இந்த கடல் ஆமை டர்ட்டில் போன பாதையில போய் தான் கண்டுபிடிச்சதாக வரலாறுகள் சொல்லப்படுகிறது. ஆனால் நம்ம கதையில வர்றது Tortoise, அதான் டர்ட்டில் கிடையாது, நிலத்துல போகக்கூடிய ஆமை. அது மாதிரி ஹேர் அண்ட் ரேபிட் அப்படின்னு ரெண்டு இருக்கு.
அதில் ஹேர் அப்படிங்கிறது கொஞ்சம் பெருசாக இருக்கும். அது முயல்லையே பெரிய முயல் மாதிரி இருக்கும். அது சாதாரணமாக ஒரு புதர்கள்லாம் அங்கெல்லாம் ரொம்ப ஃப்ரீடமாக எங்கே பார்த்தாலும் போயிட்டு வந்துட்டு இருக்கும். அதில் ஒயிட்டே இருக்காது, பெரும்பாலும் ஒயிட் அப்படிங்கிறதே இருக்காது. கொஞ்சம் டார்க் கலராக இருக்கும், கால்லாம் கருப்பாக இருக்கும். அதுக்கு பேர் ஹேர். ரேபிட் அப்படின்னு சொன்னால் சின்னதாக இருக்கும், அதுலேயே சின்ன சைஸாக இருக்கும், காது சின்னதாக இருக்கும். அதுக்கு வெயில் காலத்தில் பார்த்தாக்கா மேலெல்லாம் சாம்பல் நிறமாக இருக்கும் அதோட முடியெல்லாம். அதே வின்டர் சீசன், குளிர்காலம் மழைக்காலம் வந்துருச்சுன்னா ஒயிட் ஆகிடும். அது மாதிரி மாறக்கூடியது அதுக்கு. அது மாதிரி இயற்கையிலேயே அதுக்கு உடம்புல இருக்குது. நான் இப்போ கதையில் சொன்னது ஹேர். அந்த மாதிரி எப்பயுமே ஒரே கலராக இருக்கக்கூடிய அந்த முயலும் இந்த Tortoise நிலத்தில் வாழக்கூடிய ஆமையும் தான் நான் சொன்ன கதையில் வந்த கதாபாத்திரங்கள் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லை, அதே கதை அதே ரெண்டு பேரும் என்ன போட்டி போட்டாங்களோ, இன்னும் கொஞ்ச நாள் கழித்து இந்த முயலுக்கு மனசு ரொம்ப சங்கடமாக போச்சு. அதோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்துட்டு, நீ ஏன் இதுக்காக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க, வேணா நம்ம இன்னொரு ஒரு போட்டி ஒன்று வைப்போம், அதில் நீ வேகமாக ஓடிடு, தூங்காமல் இருந்துட்டீங்கன்னா நீ ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறது மாதிரி சொல்லுதுங்க. உடனே அது கூட நல்ல ஐடியாவது, ஆனால் ஆமை வருவாரா என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லுது. இல்லை இல்லை நீ ஒன்றும் கவலைப்படாத, நாங்கள் போய் கேட்குறோம்னு சொல்லி அதோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கணும். அந்த ஹேர்லாம் என்ன பண்ணிச்சு, நேராக போய் அந்த ஆமையை மறுபடியும் போய் மீட் பண்ணிச்சுங்க. அது யா சரின்னு யோசிச்சு அது வந்து வெற்றி தோல்வியை பற்றி அது கவலைப்படுகிறது. நான் என்ன வேகத்துக்கு போவேனா அதே தான் போகிறேன், ஆனால் தோத்தா தோத்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அது சரி பரவாயில்ல ஜெயிச்சா ஜெயிச்சுட்டு போகுதுன்னு அது தெரிந்து கொண்டு தான் அந்த போட்டிக்கு வருகிறது அந்த ஆமை. இது உடனே முயல் போய் நிற்கிது. மறுபடியும் அந்த துவக்கம் கோட்டில் நின்றுட்டு ரெண்டு பேரும் ஓட ஆரம்பிக்கிறாங்க. ஓடி போகும்போது அந்த தடவை முயல் என்ன செய்யுது, தூங்கலை, ஸ்ட்ரைட்டாக எங்கே போய் ரீச் ஆகணுமோ அந்த இடத்துக்கு போய் ரீச் ஆயிடுச்சு. போனோடனே இந்த தடவை எது ஜெயிச்சது? இந்த தடவை ஜெயிச்சது முயல் தான், ஆமை தோத்து விட்டது. ஏன்னா சாதாரணமாகவே நிற்காம ஓடினா, கன்சிஸ்டண்ட்டாக ஓடினாக்கா அவங்க ஜெயிச்சிருவாங்க அப்படிங்கிறது நமக்கே தெரியும். அது போன தடவை கொஞ்சம் திமிரு தலைக்கணம், அதனால தோத்து போச்சு. இந்த தடவை நிதானமாக இரண்டுமே ஓடினாலும் வேகமாக யார் ஒரு செயலை செய்கிறார்களோ அவர்கள் தான் ஜெயிப்பார்கள். நிதானமாக கன்சிஸ்டண்ட்டாக இருந்தால் கூட ஸ்பீட் is a must அப்படிங்கிறது நாம இந்த கதையிலேருந்து, ரெண்டாவது வந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். வெறுமா எப்போ பார்த்தாலும் நம்ம போகிற ஸ்பீட்லேயே இருக்கக்கூடாது. ஒரு போட்டின்னு வந்தால் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் வேகமாக ஓடணும், அப்போ தான் ஜெயிக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு தான் இந்த கதை அடுத்ததாக நமக்கு தரப்பட்டிருக்கிறது. அந்த மாதிரி காலங்காலமாக இந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த கதையிலே இன்னொரு மூன்றாவதாக ஒரு போட்டி வந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த ஆமையெல்லாம் இருக்குல்ல, அதுங்களுக்கெல்லாம் எரிச்ச வந்துருச்சு. நீ இந்த மாதிரி இந்த தடவை தோத்தது எங்கள் இனத்துக்கே ஒரு அவமானமான விஷயம், அதனால் மறுபடியும் ஒரு போட்டி வைப்போம், நீ அதில் வின் பண்ணிடு, நாங்கள் சொல்கிற ரூட்டில் போனால் நீ ஜெயிச்சிடலாம் அப்படிங்குது. இல்லைப்பா நான் வரல அப்படிங்குது. இல்லை இல்லை நீ கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்லி நேராக அந்த முயல்கிட்ட போய் சொல்லுதுங்க. முயல் தான் ஏற்கனவே ஓடி போய் ஜெயிச்சிடுச்சு, நம்ம ஸ்பீடுக்கு அதால் வர முடியாதுன்னு தெரியுமா? சரி சரி நீங்கள் வைங்கப்பா அப்படின்னு சொன்னிச்சு. சரின்னு அதுங்க வச்சுட்டாங்க. வச்சா அந்த போட்டியில் ரெண்டும் வந்து நிற்கிது. ஆனால் ரெகுலராக போகிற ரூட்டில் ரெண்டுக்குமே போட்டி இல்லை. இந்த தடவை ரூட்டை மாற்றி விட்டாங்க எல்லாரும் சேர்ந்து. என்ன பண்ணாங்க, கொஞ்சம் தூரம் போன உடனே ஒரு பாண்டு வந்துடுது, நீட்டமாக ஒரு நீர்நிலை. பாண்டுன்னு சொன்னால் உங்களுக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு லேக் மாதிரி சின்னதாக இருக்கும். அந்த ஏரியா வந்தோடனே இந்த முயலால் ஓட முடியலன்னு நின்றுடுச்சு. அப்போ என்ன பண்ணுச்சு இந்த ஆமை, அதுதான் தண்ணியில் போகுமே, அழகாக அதுக்குள்ளே நீஞ்சி அக்கறைக்கு போய் அந்த அதர் பார்டர் எங்கே இருக்கோ அங்கே போய் அது ரீச் ஆயிடுச்சு. அந்த தடவை மறுபடியும் ஆமை வென்று விட்டது. இந்த முயல் தோற்று போயிடுச்சு, அந்த பக்கம் போக முடியல அப்படிங்கிறது மாதிரி. இது மூன்றாவது ஸ்டோரி. அப்போ நாம் இதுலேருந்து என்ன செய்யலாம்? நமக்கு வேகமும் வேண்டும், அதே சமயத்தில் நாம் பயணிக்க வேண்டிய பாதை எது என்று நாம் முன்னாடியே முடிவு செய்து கொள்ள வேண்டும். நீங்கள் படித்தா கூட என்ன பாடம் படிக்கணும், எந்த புத்தகத்தை வாங்கி படிக்கணும், எந்த ஸ்கூலில் சேர்ந்து படிக்கணும், யார்கிட்ட டியூஷன் வச்சுக்கணும், இதெல்லாமும் முக்கியமான அம்சம். இந்த கதை அதுதான் நமக்கு சொல்லுது. நீங்கள் படித்தாலும் அதுக்கு சரியான ரூட்டு தெரியணும் உங்களுக்கு. கண்டாமுண்டான ரூட்லலாம் போய் நம்ம மாட்டிக்கிட்டா கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது. ஆக வேவ வேகமும் வேண்டும், எப்படி படிக்க வேண்டும்ங்கிற விவேகமும் நமக்கு தேவை. முயலாமை கதை நமக்கு எடுத்து சொல்லுகிறது. இது முடிஞ்சு போச்சு. அடுத்ததாக இன்னொரு கதை. அந்த கதை முடியல, இதே முயலாமை கதையே இன்னொரு கதை இருக்கிறது. அது என்னன்னு தான் பார்ப்போமே. நம்ம நமக்குள்ள எதுக்கு போட்டி போறாம எப்போ பார்த்தாலும் நம்ம ரெண்டு பேரும் ஓடிக்கிட்டு ஓடியாந்துக்கிட்டு அப்படின்னு சொல்லி எது போட்டியில இருந்ததோ அந்த முயலும் அந்த ஆமையும் ரெண்டும் ஒன்றுக்கொன்று நட்பாக தன்னுடைய நண்பனாக ஏற்றுக்கொண்டு விட்டன. ரெண்டும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸாக இருந்தோன்னா கொஞ்ச நாள் இருந்து ரெண்டு மூணு மாதம் இருந்தோடனே சுற்றி இருக்கிறது அந்த மற்ற ஆமைகள், முயல்கள், மற்ற அனிமல்ஸ்க்கெல்லாம் பார்த்து என்னடா மறுபடியும் இது ரெண்டும் ஒன்று சேர்ந்துக்கிட்டு இருக்கு, இதுங்களை ஏதாவது ஒரு போட்டி வச்சு பிரித்து தான் ஆகணும் அப்படின்னு யோசிக்குதுங்க. அப்படின்னு ஒன்று இந்த மற்ற ஆமை கூட்டங்கள்லாம் போய் இந்த ஆமைகிட்ட சொல்லுது, நீ இன்னொரு தடவை ஒரு போட்டி வந்துக்கன்னு சொன்னோன்னா, நான் இனிமேல் போட்டிக்கெல்லாம் போகிறதா இல்லை, அவன் என்னோட ஃப்ரெண்ட் ஆகிட்டான், அவனோட நான் போட்டி போட்டு ஓடி நான் ஜெயிக்கிறதா இல்லை அப்படின்னு சொல்லிடுது. இது ரொம்ப யோசித்து பார்த்துட்டு இந்த மற்ற அந்த ஹேர்லாம் இருக்குல்ல, அந்த முயல்கள், அதுக்கிட்ட போய் சொன்னோன்னே இதெல்லாம் சேர்ந்து ஒரு திட்டம் போடுது. நான் சொல்கிறது மாதிரி நீ போய் சொல்லுன்னு ரெண்டு பேருமே என்ன பண்ணுறாங்க, இந்த முயல் கூட்டம் போய் முயலை பார்க்குது, அந்த ஆமை கூட்டம் போய் அந்த ஆமையை பார்த்து ரெண்டும் என்ன சொல்லுதுன்னா, இந்த தடவை மட்டும் நீங்கள் ஓடுங்க அப்படின்னு சொல்லி பார்க்குது. இல்லை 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 அது வந்து எப்படியும் நான் உன்னை ஜெயிச்சிருவேன், அதனால அது வரமாட்டேன்னு பயப்படுது, நான் வர்றேன்னு சொல்லு, அது வந்துச்சுன்னா நான் வர்றேன் அப்படின்னு சொன்னதுன்னு ரெண்டு பேர்கிட்டையும் மாற்றி மாற்றி பொய்யை சொல்லிடுறாங்க அவங்க. அப்படியா சொன்னான் என் நண்பன் சொல்லியிருக்க மாட்டானே, இல்லை இல்லை அவன் போட்டிக்கு வரேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டதுனால நாங்கள் இவ்வளோ பேர் சொல்கிறோம், நம்பிக்கை இல்லையா அப்படின்னு. ரெண்டுமே ஒத்துக்கொண்டது. ரெண்டும் போட்டிக்கு வந்து நின்றுச்சு. ரெண்டும் ஒன்று ஒன்று பார்த்துட்டு சிரிச்சுக்கிச்சுங்க. சரி, இவங்க ஏதோ உள்ளுக்குள்ள தந்திரம் செய்கிறார்கள் அப்படின்னு புரிந்து கொண்டு விட்டன. இப்போ என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஸ்ட்ரைட்டாக கொஞ்சம் தூரம் ரோடு, அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் போனோம் மறுபடியும் தண்ணி. ஃபஸ்ட்டு அந்த நீர்நிலை வர்ற இடத்துக்கு போய் ரெண்டு பேரும் போனோன்னா நின்றுடுறாங்க. நின்னோன்னு அந்த ஆமை தண்ணியில் இறங்கலை, முயலும் தண்ணியில் இறங்காம, அதால தான் இறங்க முடியாதுன்னு நின்றுட்டே இருந்துச்சு ரெண்டு பேரும். உடனே ஆமை என்ன செஞ்சது, முயலை கூப்பிட்டு நீ என் மேலே ஏறிக்க, நான் நீஞ்சி போகிறேன், என்னோட வந்துரு அப்படின்னு. சரின்னு அது முதுகில் ஏறிச்சு. இந்த ஆமை அந்த தண்ணியில் போயிட்டே இருக்கு, முயல் அது மேலேயே இருக்கு. அந்த போய் ரெண்டு பேருமே அந்த கரையை போய் ரீச் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த முயல் வேகமாக ஓடணும்ல, நீ என் மேலே ஏறிக்க அப்படின்னு சொன்னிச்சு. அந்த ஆமை அந்த முயலின் மீது ஏறிக்கொண்டது. ரெண்டுமே வேகமாக போய் அந்த கிரீஸ் லைன் எது எல்லை கோடோ அங்கே போய் ரீச் ஆச்சு. ரெண்டும் இரண்டுமே இறங்கி ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் அதை டச் பண்ணாங்க. யாருமே ஜெயிக்கவும் இல்லை, தோற்கவும் இல்லை. அந்த மாதிரி ஒரு போட்டி முடிந்தது. ஏனென்றால் ரெண்டு பேருமே நட்பாகி விட்டார்கள், நண்பர்களாகி விட்டார்கள் அப்படிங்கிறதான் இந்த கதை சொல்கிறது. இந்த மாதிரி நாம எல்லா விஷயத்திலுமே போட்டிங்கிறது அடுத்தவர்களுடன் நாம் போட்டி வைத்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறதான் இந்த கருத்து. போட்டிங்கிறது எப்பயுமே நமக்குள்ளதான் நமக்கு இருக்கணும். நாம் காராண்டில் எவ்வளோ மார்க் எடுக்கிறோமோ அரையாண்டில் அந்த மார்க்கை விட நாம தான் கூட எடுக்கணும். பக்கத்தில் இருக்கிறவன் நிறையா படிச்சிருக்கான், அவன் மார்க் எடுக்கிறான், அவன் மார்க்கை கம்பேர் பண்ணிட்டு நாம் அதை விட கூட எடுக்கணும்னு நினைக்கவே கூடாது. நம்மளுடைய ஸ்பீடை தான் அதிகப்படுத்தணும். அதை விவேகமாக எவ்வளவு சீக்கிரமாக படித்து முடிக்க வேண்டும். ஒரு டியூஷன் வச்சுக்கணுமா, நம்ம வீட்டில் இருக்கிறவங்க நல்லா படித்தவங்கள்ட்ட அதை கேட்டு தெரிஞ்சுக்கணுமா, அந்த மாதிரி ரூட்டை தான் நம்ம நமக்கான தனி வழியை நாம் எப்பயுமே அமைத்து கொள்ள வேண்டும். அதில் நமக்குள்ளே தான் போட்டி இருக்கணும். ஒரு நிலையிலேருந்து அடுத்த நிலை கூடுதலான நிலையாக ஹையர் கிரேடாக இருக்கணும். இந்த மாதிரி நாம் பழக்கப்பட்டுக்கிட்டே இருந்தால் யாருமே யாரையும் வின் பண்ணணும், யாரையும் யாரும் டிஃபீட் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கமே வராது. அப்போ இந்த முயலும் ஆமையும் என்ன செய்தது கடைசியில்? வின் டிஃபீட்டே இல்லை, வின் வின் சுச்சுவேஷன் பேர். That is called win win situation. நம்ம வாழ்க்கையில் எப்பயுமே யாரோடையும் போட்டி போடணும்னு அவசியமே இல்லை. அவங்களும் ஜெயிக்கட்டும், நம்மளும் ஜெயிக்கலாம். இது தோல்வி வருதா எல்லாருக்குமே, சரி நம்மளும் அந்த தோல்வியை தழுவி கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு Team work இருக்கணுங்கிறது தான்.
முக்கியமானது இந்த காலத்தில். ஒரு காலத்தில் முயலாமை கதை அப்படி சொல்லப்பட்டது. இன்றைக்கு வின் வின் சுச்சுவேஷன், வெற்றி வெற்றி அப்படிங்கிற சூழ்நிலையிலே தான் நாம் வாழ வேண்டும். அது ஒரு வீட்டுக்குள்ளே இருந்தாலும், ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி இருந்தாலும், நீ என்ன படிக்கிற நான் என்ன படிக்கிறேன், உன்னை விட நான் படிக்கணும் வீட்டுக்குள்ளேயும் இருக்கக்கூடாது, அக்கா தங்கச்சி வீட்லேயும் இருக்கக்கூடாது, பக்கத்து வீட்டு பையனோடையும் இருக்கக்கூடாது. நீங்கள் எல்லாம் அவங்கவுங்க படிக்கணும், அவங்கவுங்க அதிக மார்க் வாங்கிறதுக்கான முயற்சியை எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான். இது ஒரு குடும்பத்துக்கும் பொருந்தும், ஒரு சமுதாயத்துக்கு மிக மிக அவசியம். ஒரு குடும்பத்துக்குள்ள வந்துடுச்சுன்னா அந்த சமுதாயத்திலையும் நீ பணக்காரனா இருக்க, உன்னை விட நான் பணக்காரன் ஆகணும் அப்படிங்கிற நோக்கம்லாம் எந்த காலத்திலையும் இந்த குழந்தைகளுக்கு பின்னாடி வரவே கூடாது. உங்களுக்கெல்லாம் அதை நன்றாக நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். யார் என்ன படிச்சிருந்தாலும் நீங்கள் என்ன படிக்கிறீங்களோ அதுக்குள்ள சம்பாத்தியம் உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதுலேயே மேலே ப்ரொமோஷனில் போகணும், அதில் சம்பாதிக்கணும், அப்படி தான் இருக்கணும். பக்கத்து ஊருக்காரன் நிறைய படிச்சிருக்கான், வேற மதத்தை சேர்ந்தவன் ரொம்ப படிச்சிருக்கான், அவன் அங்கே வெளிநாட்டில் வேலை செய்கிறான், அப்படிலாம் நம்ம அவங்கள பார்த்து நம்ம சூடு வச்சுக்கணுங்கிற அவசியமே கிடையாது. எப்பயுமே வின் வின் சுச்சுவேஷன் தான் நம்ம வாழ்க்கையில் இருக்கணும்னா அந்த சமுதாயமும் மேலே உயர்ந்து வரும். ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பர உதவியோடு இருப்போம், ஏற்றத்தாழ்வு இருக்காது, ஒரு சமதர்ம சமுதாயம் உருவாகும் அப்படிங்கிறது தான் இந்த கதையை நமக்கு எடுத்து கூறுகிறது. எப்பயுமே குரூப்பாக இருக்கக்கூடாது, டீமாக இருக்கணும். இது ரெண்டுக்குள்ள வித்தியாசம் இதுதான். டீம் ஸ்பிரிட் ஆல்வேஸ் வின் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்க. Team work தான். நீ ஒரு அலுவலகத்துக்கு போனாலும் Team work இருந்ததுன்னா அந்த நிறுவனம், அந்த எந்த நிறுவனமும் அந்த கம்பெனி மென்மேலும் வளர்ந்து கொண்டே இருக்கும். உனக்கு நிறையா சம்பளம் கிடைக்கும், நீங்களும் நல்லா இருக்கலாம் பிற்காலத்தில். ஓகே, இன்றைக்கு இதுதான் உங்களுக்கான மெசேஜ். ரொம்ப நன்றி. நாளையிலேருந்து இந்த மாதிரி நீங்கள் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். சார் ரொம்ப thanks sir.